அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பெண்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் உதவித்தொகை புதிய திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. யாருக்கு இந்த திட்டம் கிடைக்கும், என்னென்ன விதிமுறைகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது, என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் பல திட்டங்கள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக மகளிர் உதவித்தொகையாக ரூபாய் ஆயிரம் வந்து மாதந்தோறும் கொடுக்கப்பட்டு வராங்க. அதே போல தமிழக அரசு மகளிர் மேம்பாட்டிற்காக புதிய திட்டத்தின் கீழ் ரூபாய் ஐம்பதாயிரம் மானியம் வழங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற பெண்கள் உட்பட்டோர் இதில் பயன்பெறலாம் என அறிவிக்கப்பட்டனர். இந்த மானியம் சுய தொழில் தொடங்க வழிவகுக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. மகளிருக்கான தமிழக அரசின் திட்டங்கள் என்ன என்பது தற்போது பார்க்கலாம். தமிழக அரசு சார்பாக மகளிர் மேம்பாட்டிற்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி வராங்க. அதன் ஒரு பகுதியாக மாதம் ரூபாய் ஆயிரம் தமிழக அரசின் சார்பாக மகளிர் உதவித்தொகையாக வழங்கப்பட்டு சிறப்பாக செயல்படுத்தி வராங்க. அடுத்த கட்டமாக பெண்கள் சிறு தொழில் செய்ய உதவி செய்யும் வகையில் ரூபாய் ஐம்பதாயிரம் மானியம் வழங்க உள்ளதாக புதிய திட்டத்திற்கான ஒப்புதல் தற்போது வழங்கப்பட்டு வராங்க. சுய தொழில் தொடங்க இந்த திட்டங்கள் உதவியாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டாங்க. தமிழகத்தில் கைம்பெண், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற பெண்கள், ஆதரவற்ற பெண்கள், முதிர் கன்னிகள் உட்பட்டோர் வாழ்வாதாரத்திற்கு மேம்படுத்த கைம்பெண் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நலவாரியத்தின் திமுக ஆட்சி காலத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட திட்டம் இதுவாகும். இந்த திட்டத்தில் ஜூன் மாதம் நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவையில் சமூக நலத்துறை சார்பில் பல்வேறு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டாங்க. இதில் முக்கியமாக இருநூறு பயனாளிகளுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்க ரூபாய் ஒரு கோடி செலவில் மானியம் வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இதில் தொடர்பாக தமிழக அரசு தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டாங்க. தற்போது நிலவரப்படி இதில் யார் பயன்பெறலாம் என்பது தற்போது பார்க்கலாம். இதில் என்னென்ன விதிமுறை இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இருபத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டோர் இதில் பயன்பெற முடியும். வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் அவர்கள் வருடாந்தத்திற்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரத்திற்கு மிகாமல் வருமானம் ஈட்டப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. இதில் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா மானியத்தை பெற விண்ணப்பத்துடன் கைம்பெண், கணவனால் கைவிடப்பட்டோர், நலிவுற்றோர், ஆதரவற்றோர் மற்றும் பேரிளம்பெண் என்பதற்கான சுய அறிவிப்பு சான்று, வருவாய் சான்று, குடும்ப அட்டை நகல், ஆதார் அட்டை நகல், தற்போதைய வசிப்பிட முகவரிக்கான சான்று ஆகியவற்றை இணைக்கப்பட வேண்டும். இணைத்து மாவட்ட சமூக நல அலுவலரிடம் வழங்கப்பட வேண்டும் என தற்போது இந்த அரசாணை தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.